Hi friends, welcome back to SM Impon Collections. இந்த வீடியோக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறோங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த செயினை கிவ் அவேவாக கொடுக்க போகிறோம். இதோட வின்னர் யார் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் வின்னர் அனௌன்ஸ் பண்ணுறேன். இதில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட்டில் ஏதாவது ஒரு கமெண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான இந்த கிஃப்ட் இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் dollar chain collection. Dollar with chain ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்குங்க. அதோட ஒர்க் எல்லாமே கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே போல் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான இந்த பென்டென்ட் யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கஜலட்சுமி டாலர் செயின்ங்க. இதில் இருக்க செயின் வித் டாலர் ரெண்டுமே சூப்பர் டூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த பென்டென்ட் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நிறைய தடவை ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோ போட்ட உடனே புக் ஆகிடும். குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரளா காம்போ தாங்க. மேங்கோ ஹாரம் சொல்லுவோம் இல்லையா, மேங்கோ ஹாரம் வித் அதுக்கு மேட்சிங்கான நெக்லஸோட ஒரு காம்போ ஆஃபரில் 650 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். All over Tamil Nadu free shipping கூட கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. கிவ் அவேல கலந்துக்கிட்டு உங்களோட கிஃப்ட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா நவரத்ன பென்டென்ட் வச்ச டாலர் செயின் வித் அதுக்கு மேட்சிங்கான நவரத்ன ஸ்டோன்ஸ் பதிச்ச பியோர் ஐம்பொன் பேங்கிள்ஸுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த தடவை வந்திருக்கு. யாருக்கு வேணும்னாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாங்க. கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் குரூப்பில் பார்க்கலாம். அதுலேருந்து உங்கள் ஆர்டரையும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமே புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் dollar chain தாங்க. டாலர் ரொம்ப ரொம்ப பெருசாக இல்லாமல் எனக்கு குட்டியான பெண்டன்ட்டோட ரொம்ப ரொம்ப சிம்பிளான லுக்கில் நீட்டாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்களே, உங்களுக்கான கலெக்ஷன் தாங்க இது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். யாருக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலுமே அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரம் உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் தான் இந்த வீடியோவான கிவ்அவே செயின்ங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல அதே செயின் தான். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. பாய்.